ஒரு கப்பு ராகி சேமியா எடுத்து ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கலாம். நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பிஞ்சு சால்ட்டு போட்டுக்கலாம். அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் ஊறட்டும். அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அப்படியே வச்சுக்கலாம். தண்ணியை சுத்தமாக வச்சுக்கலாம். அப்படியே வேக வச்சுக்குவோம். நல்லா வேகட்டும். அஞ்சு நிமிஷத்தில் வெந்துருச்சு. அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இந்த பாத்திரத்தில் சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த சர்க்கரை மேலேயே அப்படியே சூடாக போட்டுடலாம். எடுத்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் சுக்கு எல்லாம் போட்டு அதை அப்படியே அதில் ஊற்றிக்கலாம்.
இப்படியே நல்லா கலந்துக்கலாம். நம்ம பிள்ளைங்க ஸ்கூலுக்கு காலேஜுக்கு போகும்போது அவசரத்தில் ஒழுங்காக சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம்னா ஆசையாக சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் ரிச்சாக வேணும்னா நம்ம நெய்யில் முந்திரி திராட்சை வறுத்து போட்டுக்கலாம். அப்படியே செஞ்சுக்கலாம். இப்படி கொஞ்சம் சிம்பிளாகவும் செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நன்றி, வணக்கம்.